என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஏழைகள் கொண்டாடும் விழாவாக நான் கொண்டாடிக்கிட்டே வர்றது. போக போக காலங்கள் எனக்கு கூட கூட நானும் என்னுடைய உதவிகளை அதிகமாக செஞ்சுக்கிட்டு வந்தேன். ஒருத்தவங்க கேட்டாங்க, கார்கிலுக்கு நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன், மகாராஷ்டிரா பூ பூகம்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன், அசாம் மாநிலத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன், குஜராத் பூகம்பத்துக்கு தான் அஞ்சு லட்சம், மகாராஷ்டிராவுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தேன், ஆந்திரா வெள்ளப்பெருக்குக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன். இவர் என்ன ஓட்டு வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்றாரான்னு. அப்ப நான் கேட்டேன், நான் இருக்கிறது தமிழ்நாடியா? தமிழ்நாடு மக்கள் தான் ஓட்டு போடணுமே தவிர நான் கார்கிலுக்கும் குஜராத்துக்கும் மகாராஷ்டிரத்துக்கும் உதவி செய்யறேன்னா அது மனித நேயம். தயவு செஞ்சு அதை கூட புரிஞ்சுக்கிற முடியாம அதுக்கும் ஒரு அரசியல் சாயம் பூசி கற்பிக்காதீங்கன்னு அப்பயே நான் சொன்னேன். அப்புறம் நான் செய்கின்ற